வணக்கம். நம்ம முதல் முதல்ல ஒரு முத்திரை பார்த்தோம், ஞான முத்திரை, ஞான முத்திரை. அதை அப்பயே சொன்னேன், இது வந்து ஜீவாத்மா, இது பரமாத்மா. இது வந்து ஜீவாத்மா டோட்டலாக பரமாத்மாட்ட சரண்டர் ஆகுது, சரணாகதி அடையுது. இந்த முத்திரையை செய்தால் நம்மளதுக்கு என்னென்ன பலனுன்னு பார்த்தோம். அதாவது இது மூளை சம்பந்தமாக எல்லா வியாதிகளுக்கும் ஒரு நிவாரணம் தரும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், நம்மளுடைய ஃபோக்கஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, புத்தி இங்கே அங்கே சிதறாது, கவனம் சிதறாமல் ஒரு நிலைப்பாடான ஒரு இடத்துல போய் குவியும். எப்படி நம்ம ஒரு பூத கண்ணாடியை சூரிய வெளிச்சத்தில் காமிச்சாங்கன்னா கீழே ஒரு பேப்பரை வச்சா அது எப்படி அந்த இதை குவிச்சு இந்த பேப்பரே பற்ற வச்சுக்கோ. சின்ன பிள்ளையில விளையாடி இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு ஃபோக்கஸ், ஒரு குவியல்னா எல்லா கதிர்களும் அந்த இடத்துல போய் படியணும். அந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ் வேணும்னா கியான் முத்ரா உதவும். இந்த கியான் முத்ராவோட மற்ற சில பண்புகளையும் இப்போ கொஞ்சம் விரிவாக பார்க்கலான் இருக்கேன். இதோட வேறுபட்ட முத்திரைகளும் இருக்குது, அதையும் பார்க்கலாம் நம்ம. இந்த கியான் முத்ராவோட இன்னொரு பிரிவு வந்து என்ன தெரியுமா? வாயு வர்த்தக், வாயுவை அதிகப்படுத்துகிற முத்திரை. எந்த எலிமெண்ட்டை, எந்த பஞ்சபூதத்தையும் அதிகப்படுத்தணும்னா கட்டவிரல் நுனியில் வச்சு அதை தொடணும். குறைக்கணுன்னா கட்டவிரலோட அடிப்பகுதிக்கு போகணும். இப்போ நீரை அதிகப்படுத்தணும். நான் கூட சொன்னேன், மசில் கிராம்ஸ் எல்லாம் வந்தால் இதை போடுங்க. நீர் நிலைமையை, நீரை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இப்படி பண்ணுவோம். அதே குறைக்கணும்னா இதை அடியில் வச்சு இப்படி பிடிக்கணும். வாயு அதிகரிக்கிறதுக்கு இது தியான முத்ரா, வாயுவை குறைக்கிறதுக்கு வாயு முத்ரா அடியில் வைக்கணும். அவ்வளோதான். புரிஞ்சுதா? இப்போ இது பேர் வந்து வாயு வர்த்தக் அல்லது தியான முத்ரா. இது இன்னும் சில என்ன பண்ணுதுன்னா, அது பூரா நரம்பு மண்டலத்துக்கே வலுவை கொடுக்குது. தலையிலேருந்து மூளையிலேருந்து எடுத்து எல்லா நரம்பு மண்டலத்துக்கும் இது வலுவை கொடுக்குது. அதுவும் இல்லாமல் இந்த நரம்பு செல் இருக்கு இல்லையா, அந்த நரம்பு அணுக்களில் ஒரு எலக்ட்ரிக் இம்பல்ஸ் மூலமாக தான் பாஸ் ஆகும். நம்ம நினைக்கிறது கமாண்டோ மோட்டார் நர்வ்ஸ்ன்னு சொல்லுவோம், அதுக்கு வர அதுங்களுக்கு வர இதுவோ அல்லது இங்கேருந்து சென்சர் ஆர்கன்ஸ்லேருந்து இந்த உணர்வு உறுப்புகள்லேருந்து மூளைக்கு போகிறதோ எல்லாமே ஒரு எலக்ட்ரிக் இம்பல்ஸ் மூலமாக தான் போகும். அதுக்கும் இந்த முத்திரை தான் உதவுது. அப்புறம் வந்து வாய், நம்ம தொண்டை குரல் இருக்கு இல்லையா, அந்த குரல் வளத்துக்கும் இதுதான் காரணம். அது வந்து இந்த இங்கே தொண்டையிலேருந்து வோக்கல் கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதையும் இது வந்து ஸ்ட்ராங் பண்ணும். வாய்ஸு நல்லா இருக்கிறதுக்கும் இது தான் உதவுது. அதுவும் இல்லாமல் இருதயத்தையும் இதை எம்பவர் பண்ணுது. எங்கெங்கெல்லாம் போய் இந்த வேலை பண்ணுது பாருங்களேன். அது ஆனால் இது வந்து ட்ரைனஸ் இது அதிகரிக்கும். அதனால் மியூக்கஸ் மெம்பரேன்ஸு, இந்த மாதிரி முட்டியில் இருக்கிற கார்டிலேஜு அதெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகும். வாத உடம்பு இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பார்த்து இந்த ஞான முத்திரையை பண்ணணும். மற்றவங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ஒரு 45 நிமிஷம் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணால் தான் இதோட பலன் நம்மளுக்கு கிடைக்கும். 15 15 நிமிஷமாக 3 தடவையாக பண்ணிக்கலாம். நம்ம ஞாபக சக்தி வேணுமே. அப்புறம் முன்னொரு இது மெயின்னா இது வந்து நாளமில்லா சுரப்பிகள் இருக்குல்ல, அதில் இங்கே இருக்கிறது வந்து இங்கேருந்து பின்னாடி ஒரு கோடு போட்டுறோம், 2 காதுக்கு நடுவில் ஒரு கோடு போட்டால் ஒரு அந்த சந்திப்பில் தான் பிட்யூட்ரி கிளாண்ட் இருக்குது. இது அந்த பிட்யூட்ரி கிளாண்டு, அதாவது இதுதான் மாஸ்டர் கிளாண்டுன்னு சொல்லுவோம். மற்ற எல்லா நாளமில்லா சுரப்பியும் அடக்கி ஆள்ற மாஸ்டர் கிளாண்டு. இதையும் இந்த முத்திரை செய்கிறதால நம்ம அதுக்கும் வலுவூட்டுறோம். இந்த இது இல்லாமல் வேறு எந்த மாதிரி வியாதியாக நரம்பு சம்பந்தமான எல்லா வியாதிகளுக்கும் நம்ம இந்த முத்திரையை செஞ்சால் ஒரு அவங்களுக்கு மற்ற இது ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிக்கிறேன். முத்திரையை பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்வஸ்தமாயிடுவேன்னு நினைங்க, நான் நலமாயிடுவேன்னு நினைங்க. ஆனால் இதை பண்ணிக்கிட்டு நான் வந்து மருந்து மாத்திரையே சாப்பிட மாட்டேன்லாம் இருக்காதிங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு ஒரு உடம்பும் ஒரு மாதிரி. ஏன்னா வாத பித்தம் கபம் இருக்குது, எது அதிகமாக இருக்குது, எது குறைவாக இருக்குது, எந்த முத்திரை எதுக்கு உபயோகிக்க முடியும், எவ்வளோ நாழி செஞ்சால் எவ்வளோ நாள் செஞ்சால் பலன் கிடைக்கும், இதெல்லாம் வந்து ரொம்ப மெதுவாக தான் கிடைக்கும். சில முத்திரைகளை தவிர முத்திரைகள் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் வேலை செய்யும். அதனால் அந்த மற்ற பிடிவாதம் சீரியஸான ஒரு கண்டிஷன் இருக்கும்போது இது ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், வந்து இருதய முத்திரை இருக்குது, மிருக் சஞ்சீவினி முத்திரை அல்லது அப்பான வாயு முத்திரைன்னு சொல்லுவோம். இதை செஞ்சால் இம்மீடியட்டாக ஒரு பலன் கிடைக்கும். சார்பிட்ரேட்டை நாக்கு கடியில் வச்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த மாதிரி கிடைக்கும். ஆனால் எல்லா முத்திரையும் இப்படி வேலை செய்யறது கிடையாது. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. அதனால் இதுதான் தீர்வுன்ட்டு இதையே பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. இதை செஞ்சால் அது கூட இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒர்க் பண்ணும், அதோட சீக்கிரமாக எளிதில் குணமாகறதுக்கு கிடைக்கும். ஸோ திருப்பி இப்போ வருவோம். மனசு வந்து புத்தி வந்து அப்படியே மந்தமாக இருக்கா, ஒரு இதுலேயுமே ஒரு ஆர்வமே இல்லை, ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துக்கிறது இல்லை, எதுலேயும் ஒரு உற்சாகமாக புதுசாக எதையும் கண்டுபிடிக்கிறது இல்லை, மறந்து மறந்து வேற போகுது, தூக்கமாக வருது, எப்போ பாரு மந்தமாக இருக்குது, மென்டல் ரிட்டார்டேஷன், இந்த மாதிரி எல்லா கண்டிஷனுக்கும் இந்த முத்திரை உதவும். அதுவும் இல்லாமல் நிறைய நரம்பு சம்பந்தமான நரம்பு மண்டலம் சம்பந்தமான வியாதிகள், செரிப்ரல் பால்சின்னு சொல்லுவாங்க, நியூரிட்டிஸ், நரம்பு வந்து என்ன பண்ண சொல்கிறது, தேய்மானம் ஆகிறது, நியூரோபதி, மறக்கிறது, அல்சீமர்ஸ் டிசீஸ், ஒன்று மல்டிபிள் ஸ்க்ளீராசிஸ், இது ஒரு கொடுமையான ஆட்டோ இம்யூன் டிசீஸ். அது இல்லாமல் மோட்டார் நியூரான் டிசீஸ், மறந்து போகிறது, டிமென்ஷியா, இந்த மாதிரி பல வியாதிகளுக்கும் இதை உபயோகிக்கலாம். கண்ணை சம்மந்த வரைக்கும் ஆப்டிக் அட்ரோபி, அதாவது கண்ணு நரம்பு இருக்கு இல்லையா, அது வந்து அட்ரோபின்னா அது அப்படியே சுருங்கிடும். அந்த மாதிரி இதுக்கும் ரெட்டினா டீஜெனரேஷன் ஆகுதா, அதுக்கும் இதை செஞ்சால் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். இது பிட்யூட்ரி நாளமில்லா சுரப்பியை சரி பண்ணுறதால இப்போது அது ரிலேட்டடாக அது சம்மந்தமான மற்ற எல்லா இதுக்கும் ஆனால் மாஸ்டர் கிளாண்டு தான் மற்ற எல்லா கிளாண்டுக்கும் அது உதவுறதால அதுக்கே இது வந்து எனர்ஜைஸ் பண்ணுறதால அந்த எல்லா வியாதிகளுக்கும் நாளமில்லா சுரப்பிகள் தொடர்பான எல்லா வியாதிகளுக்கும் இதை நம்ம உபயோகிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா, இந்த டுவார்ஃபிசம், அதாவது ஹைப்போ பிட்யூட்ரிசம் சொல்லுவாங்க. பிட்யூட்ரி கிளாண்டு சுரக்கிற அந்த சுரப்பி அந்த ஹார்மோன் இல்லைன்னா குள்ளமாக இருப்பாங்க. அந்த டுவார்ஃபிசத்துக்கு. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய டிசீஸ் இருக்குது. ஹைப்போதைராய்டிசம், அப்புறம் ஹைப்போ பேராதைராய்டிசம், ஹைப்போ அட்ரினலிசம். இது ஹைப்போனா குறையிறது, அட்ரினல் குறையா இருக்கிறது, எல்லாத்துக்குமே இது. டயபெட்டிஸு, ஹைப்போகொனாடிசம் எல்லாத்துக்கும் இதை உபயோகிக்கலாம். அப்புறம் மசில்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம தசை நாண்கள்லாம் வளர்ச்சி அடையாமல் அது பாட்டு ஒரு மாதிரி தொஞ்சு போயிடும், மயோபத்தின்னு சொல்லுவாங்க அந்த கண்டிஷன். அப்புறம் பெராலிசிஸு, பெரிசிஸ், இது மாதிரி கண்டிஷனுக்கும் இதை குவாட்ரிப்ளீஜியா, அதாவது பேராப்ளீஜியா, கை கால்கள் விழுந்துடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கை விழறதோ ரெண்டு கை விழறதோ கால் விழறதோ அல்லது நாலு உறுப்புகளுமே கையும் காலும் நாலுமே வேலை செய்யாமல் போகுது. அந்த மாதிரி சமயத்தெல்லாம் இதை அடிக்கடி செஞ்சோம்னா சரியாகும். சில பேருக்கு வந்து எமோஷன் வரும்போது திடீர்னு வாய்ஸ் வந்து மாறிடும், அல்லது சில பேருக்கு வாய்ஸே வலுவடையாமல் ரொம்ப மெலீஸாக இருக்கும், ஒரு குழந்த மாதிரி இருக்கும். அந்த ஃபீபிள் வாய்ஸை வந்து மெலீஸாக இருக்க வாய்ஸை சரி பண்ணுறதுக்கு இதை உபயோகிக்கலாம். அப்புறம் சில பேருக்கு ஹார்ட் பீட் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், பிராடிகார்டியான்னு சொல்லுவாங்க, அதுக்கும் சரியாகிறதுக்கு இதை பண்ணலாம்.
இப்போ இது வந்து ட்ரைனஸை உண்டாக்குறதால சில பேருக்கு வந்து மியூக்கஸ் வந்து நிறையா அந்த குழகுழப்பாக இருக்குமே இல்லையா, அந்த சளியை வந்து நிறையா ரெஸ்பிரேட்டரி ட்ராக்லேயும் டைஜஸ்டிவ் ட்ராக்லேயுமே நிறையா மியூக்கஸ் செக்ரீட் ஆகும். அப்போ வந்து இதை யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணால் அந்த அதிகப்படியாக சுரக்கிற அந்த மியூக்கஸை வந்து ட்ரை ஆக்கிடும். அதே மாதிரி சில பேருக்கு ஜாயிண்டில் வந்து எஃப்யூஷன்னு சொல்லுவாங்க, அதிகமாக திரவம் வந்து வெளியில் சுரந்து வெளியில் போகும். அதையும் குறைக்கிறதுக்கு இந்த தியான முத்ரா உபயோகிக்கலாம். இந்த கியான முத்ராவிலேயே எவ்வளோ தான் நான் சொன்னேன், 45 நிமிஷம், 5 நிமிஷம். அது சில முத்திரைகளை வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் செஞ்சால் அதோட பலன் நிறையா இருக்கும்னு சொல்லுவாங்க. இது காலையில் 2லேருந்து 6 மணி வரைக்கும் செய்யலாம். மத்தியானமும் 2லேருந்து 6 வரைக்கும் செஞ்சால் 5 நிமிஷம் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு நிறைய நல்ல பலன் கிடைக்கும். இதிலே வந்து சில மாறுபட்ட முத்திரைகள், ஞான முத்திரை தான் இப்படி தான் வைக்கிறோம். இது பத்மாசனத்தில் உட்காந்து 2 முட்டி மேலேயும் வச்சா அது பேர் வந்து வைராக்கிய முத்திரை. அதாவது ஒரு சங்கல்பம், இதை எடுத்து இந்த காரியத்தை நான் கட்டாயம் செய்யணுன்ற வைராக்கியம் வர்றதுக்கு இந்த முத்திரை உபயோகிக்கலாம். அது பேர் வைராக்கிய முத்திரை. அதே சமயத்தில் இவங்க வந்து வைராக்கிய முத்திரையோட இன்னொரு இது மெயின் இது என்னென்னா, இந்த உலகத்தில் இருக்கிற லௌகீகமாக இருக்கிற அந்த ப்ராக்டிக்கலாக மெட்டீரியல் திங்ஸ் இருக்கு இல்லையா, பொருள் சம்மந்தமான, அதுக்கு மேலே இருக்க பற்றுலாம் போயிடும். இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, வருது போகுது, செல்வம் வருதா போகுதா, பொருள் இருக்கா, வீடு இருக்கா, வாகனம் இருக்கா, இதை பற்றியெல்லாம் ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் என்ன வாழ்க்கையில் என்னத்தை சாதிக்க போகுதுன்றது அந்த ஒரு நிலைமைக்கும் அவங்கள கொண்டு வரும். இன்னொரு முத்ரா இருக்குது, பூர்ண ஞான முத்ரா. நம்மளுக்கு எல்லாத்த பற்றியும் கிளியராக உண்மையை தெரியணுமா, உள்ளூரை போய் அதோட அந்தந்த பொருளோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணுமா, பூர்ண ஞான முத்ரா பண்ணலாம். பூர்ண ஞான முத்ரா என்னது? வலது கை ஞான முத்ரா இப்படி இருக்கும், ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. இடது கையை வந்து முட்டி மேலே வச்சுக்கணும். அதுவும் ஞான முத்ரா தான், ஆனால் முட்டி மேலே வைக்கணும். இது பேர் பூர்ண ஞான முத்ரா. எதை பற்றியும் ஆழ்ந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவுது. அபய ஞான முத்ரா ஒரு அபய முத்ரா. பயம்ன்றது பயம், ஃபியர். அதே அபயம்னா பயமில்லாத தன்மை உண்டாகிறதுக்கு அபய ஞான முத்ரா. அது வைக்கிறதே இப்படி தான், முன்பக்கம் அப்படி காமிச்சு வைக்கணும். அப்புறம் தியான ஞான முத்ரா, ரெண்டு கையும் இப்படி வச்சுக்கிட்டு இப்படி வச்சுட்டு மடியில் வச்சுட்டு நம்ம தியானம் பண்ணுறதுக்கு, மெடிடேஷன்லாம் பண்ணுறதுக்கு உபயோகிக்கலாம். இது வந்து நரம்பு சம்பந்தமான எல்லா இதுக்கும், அது கூட மற்ற என்னென்ன பலன்களையும் கொடுக்குதுன்னு பார்த்தோம். இது தியான முத்ரா. அடுத்து இன்னொரு முத்ரா இருக்குது, சங்கு முத்ரா. இது ரொம்ப எளிது. இதுவும் வந்து நரம்பு மண்டலத்தை சரிசமமாக வேலை செய்ய வைக்கிது. வலது கை உள்ளங்கையில் இடது கை கட்டை விரலை வச்சு இதை இந்த 4 விரலாலையும் இப்படி மூடிட்டு அது மேலே அந்த கட்டை விரலையும் இந்த இடது கை கட்டை விரலால் மூடிடுறோம். மீதி 4 விரலையும் பின்பக்கமாக மூடிடுறோம். இங்கே பார்த்தா ஒரு சங்கு மாதிரி இருக்கும். இதுதான் இந்த சங்கு முத்திரை. இதுவும் நரம்பு மண்டலத்தை சரிவர வேலை செய்ய உதவுது. இந்த முத்திரை நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். இது ஜுரத்துக்கும் ஃபீவர்லாம் வந்தாலும் செய்யலாம்னு சொல்லியிருக்கோம். இந்த ரெண்டு முத்திரைகளும் வந்து நரம்பு மண்டலத்தை சேர்ந்த சில வியாதிகளை குணப்படுத்த உதவுது. அது நல்லா உற்சாகம், அந்த எனர்ஜியை வந்து ஆற்றலை ஊக்குவிக்குது. ஞாபக சக்தி, படிக்கிற குழந்தைங்கள்லாம் கை எப்படின்னு அப்பப்போ ஞாபகம் வந்தால் ஒரு கையில் வச்சா கூட பலன் கிடைக்கும். முத்திரையோட இதுவே அதுதான், மகிமையே அதுதான். ஞான முத்திரை வைங்க, ஞாபக சக்தி அதிகமாகும், படித்ததெல்லாம் நினைவில் இருக்கும், ஈஸியாக போய் எக்ஸாம் எழுதிட்டு வரலாம். பண்ணலாமா? வணக்கம்.